இப்ப மோடி என்ன நினைக்கிறாருன்னா, இவன் முப்பத்தொன்பது பேர் இருக்கனால தானே இவன் இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கான், முப்பத்தொன்பதுல இருந்து பத்து பேரை குறைச்சு, முப்பத்தொன்பது பேர்ல இருந்து பத்து பேரை குறைச்சு தமிழ்நாட்டுக்கு இனிமேல் இருபத்தி ஒன்பது எம்பி தான் இருக்கணும், முப்பத்தொன்பது எம்பி இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு.
திமுக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் எழுபத்திரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் வடக்கு ஒன்றிய திமுக மற்றும் இளைஞர் அணி சார்பில் மூப்பட்டி ஊராட்சியில் தமிழக முதல்வர் பிறந்த நாள் விழா சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் கனக கோவிந்தசாமி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஒன்றிய துணை செயலாளர் தர்ம மணிவேல் வரவேற்புரை நிகழ்த்தினார். மாவட்ட இலக்கிய அணி தலைவர் கருணாநிதி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். தலைமை கழக பேச்சாளர் எழும்பூர் கோபிநாத், கழக இளம் பேச்சாளர் கடலூர் மேற்கு மாவட்ட விளையாட்டு அணி அமைப்பாளர் வெங்கடேசன் உள்ளிட்டோர் பங்கேற்று தமிழக அரசின் நலத்திட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு எடுத்துரைத்து சிறப்புரை நிகழ்த்தினார். முடிவில் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் வசந்தகுமார் நன்றியுரை கூறினார். இக்கூட்டத்தில் மாவட்ட, நகர, ஒன்றிய கிளை நிர்வாகிகள், மாவட்ட, ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் பங்கேற்று சிறப்பித்தனர்.
தமிழ்நாட்டின் முதல்வர் கழக தலைவர் தளபதி அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இனிதே நடந்து முடிந்த சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டத்தை கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.